இந்த சேனலை பார்வையிட்டு வரும் SIVAJI MURASU நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தங்கை இந்த படத்தை பொறுத்தவரை நடிகர் திலகத்தின் மிக சிறப்பான நடிப்பில் வெளியான படம் என்றோ, மிகப்பெரிய வெற்றி படம் என்றோ, அதிகம் விமர்சிக்கப்படாத படம் என்றோ சொல்ல முடியாது. ஆனாலும் இந்த படத்தை நாம் இந்த பதிவில் சொல்ல எடுத்துக்கொண்டதற்கு ஒரு முக்கிய காரணம், நடிகர் திலகத்தின் திரைப்பட வாழ்க்கையில் ஒரு மாறுதலை கொண்டு வந்த படம் என்ற முறையில் இதை எடுத்துக்கொள்ளலாம். அதுவரை 1967 கிட்டத்தட்ட 15 வருடங்கள் வரை நடிகர் திலகம் பலதரப்பட்ட வேடங்கள் செய்திருந்தாலும் ஏக்ஷன் வேடங்கள் என்று சொல்லப்படும் சண்டை காட்சிகள் இடம்பெறும் படங்களை அவர் அதிகம் செய்ததில்லை. அது தேவை என்று அவர் நினைக்கவும் இல்லை. இதுவே மாற்று முகாம் நடிகரின் படங்களில் அதுவே முக்கிய கவர்ச்சியாக இருந்தபோதும் அது இங்கே இடம்பெறவில்லை. 1964-65 காலகட்டத்தில் ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் அறிமுகமான பிறகு அவர்களுடைய படங்களிலும் சண்டை காட்சிகள் இடம்பெற துவங்கின. அது மட்டுமல்ல, சின்ன சின்ன நடன அசைவுகளும் குறிப்பாக ட்விஸ்ட் டான்ஸ் பாடல் காட்சிகளில் இடம்பெற ஆரம்பித்தன. இளவயது நடிகர் திலகத்தின் ரசிகர்களுக்கு மனதளவில் இந்த விஷயம் ஒரு சின்ன ஏக்கமாக வளர ஆரம்பித்தது. இந்த நேரத்தில் தான் பாலாஜி நடிகரில் இருந்து தயாரிப்பாளர் என்ற நிலைக்கு உயர்ந்தார். ஆனால் அவருடைய முதல் படமான அண்ணாவின் ஆசை தோல்வியை தழுவியது. உடனே அவர் சென்ற இடம் அன்னை இல்லம். நடிகர் திலகமும் உடனே ஒத்துக்கொண்டார். முதன் முதலாக நடிகர் திலகத்தின் படத்துக்கு திருலோகச்சந்தர் இயக்குனர் பொறுப்பை ஏற்றார். ஒரு தெலுங்கு படத்தின் ரீமேக் தான் தங்கை. கதையை கேட்டதும் நடிகர் திலகம் சிறிது தயங்கினார். வேறு கதை பார்க்கலாமே என்று கூட கேட்டிருக்கிறார். ஏசி திருலோகச்சந்தர் ஒரு முறை சொன்னார், சிவாஜி அவர்கள் நாடகத்தில் நடிக்கும் காலத்திலேயே நாட்டியம் ஆட பழகியவர். தூக்கு தூக்கி படத்தில், காவேரி படத்தில் எல்லாம் சிறப்பாகவே நடனம் ஆடியிருப்பார். அதன் பிறகு அவர் அதை முயற்சி செய்யவில்லை, அவ்வளவுதான். அதே போல சண்டை காட்சிகள் என்பது ஒன்றும் பெரிய விஷயமும் இல்லை, உங்களால் செய்ய முடியும் என்று சொன்னேன். அதன் பிறகுதான் ஒத்துக்கொண்டார். இப்படி சொல்லும்போது படத்தில் முழுக்க முழுக்க சண்டை காட்சிகள் என்றோ நடன காட்சிகள் என்றோ நினைத்தால் ஏமாந்துதான் போவோம். முதல் அரை மணி நேரத்தில் ஒரு சண்டை காட்சி, அதன் பிறகு கிளைமேக்ஸில் தான் ஒரு சண்டை. அதே போல ஒரே ஒரு பாடல் காட்சியில் மட்டுமே ட்விஸ்ட் ஆடுவார். ஆனால் இந்த சின்ன மாற்றம் பிற்காலத்தில் அவர் ஆக்ஷன் படங்களை தயக்கமில்லாமல் செய்ய உதவி செய்தது. பொதுமக்களும் தங்கையை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதும் அவர் பிற்காலத்தில் செய்த படங்களுக்கு ஒரு தூண்டுதலாக அமைந்தது என்றும் சொல்லலாம். அது மட்டுமல்ல, பாலாஜி என்ற டாப் நாச் தயாரிப்பாளர் உருவாவதற்கும் நடிகர் திலகத்தை வைத்து மிக அதிகமான படங்களை தயாரித்தவர் என்ற பெருமையை அடைவதற்கும் சிவாஜி ரசிகர்களின் மனத்துடிப்பை மிக சரியாக உணர்ந்தவர் என்ற பெயர் எடுப்பதற்கும் பாலாஜிக்கு இந்த தங்கை பெரிதும் உதவி செய்தார். அதேபோல சிவாஜியை வைத்து மிக அதிகமான படங்கள் 20 படங்கள் வரை இயக்குவதற்கும் நடிகர் திலகத்தோடு நல்ல புரிதல் உண்டாவதற்கும் ஏ.சி. திருலோகச்சந்தர் அவர்களுக்கு இந்த தங்கை பயன்பட்டாள். பெற்றால்தான் பிள்ளையா பட விஷயத்தில் வசனகர்த்தா ஆரூர் தாஸ் மீது கோபம் இருந்தாலும் கூட பாலாஜியும் ஏ.சி. திருலோகச்சந்தரும் ஆரூர் தாஸ் வேண்டும் என்று சொன்னபோது எந்தவித மறுப்பும் சொல்லாமல் நடிகர் திலகம் ஏற்றுக்கொண்டதின் விளைவு ஆரூர் தாஸ் என்ற திறமையான வசனகர்த்தா தொடர்ந்து நடிகர் திலகத்தின் படங்களுக்கு பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. இதற்கும் தங்கை திரைப்படம் ஒரு காரணமாக இருந்தது என்று சொன்னால் அது மிகையில்லை. நடிகர் திலகம் அசால்ட்டாக ஊதி தள்ளிய வேடங்களில் ஒன்று இந்த மதனகோபால் என்ற மதன். தங்கையின் மேல் உயரிய வைத்திருக்கும் மன்னனாக அவர் பல படங்களில் நடித்திருக்கிறார். ஆனாலும் இந்த படத்தில் எந்த அளவுக்கு இருக்க வேண்டுமோ அதை மட்டுமே செய்திருப்பார். 5 ரூபாய்க்கு மேல் விளையாட மாட்டேன் என்று எழுந்து போகும் இவரை ஒரு ரவுடி முகத்தில் குத்துவிட கீழே விழுந்து மீண்டும் எழுந்து ஒரு சின்ன சிரிப்போடு வருவார். இந்த விஷயத்திலும் இன்றைய ஹீரோக்கள் புதுமை என்று பிற்காலத்தில் பண்ணியதை அன்றே செய்திருப்பார் நடிகர் திலகம். பக்கத்தில் வந்து 2 கைகளையும் ரவுடியின் முகத்துக்கு நேரே நீட்டி கைதட்டி விட்டு ஒரு 4 பஞ்ச் கொடுப்பார். ஓப்பனிங் ஷோவில் முதன் முதலாக அதை பார்த்தபோது ரசிகர்கள் மிகுந்த ஆரவாரம் செய்தார்கள் என்று பல மூத்த ரசிகர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன். ஆரூர் தாஸின் வசனங்கள் முதல் 15 நிமிடங்களை தவிர்த்துவிட்டு பார்த்தால் இயல்பாக எழுதி இருப்பார். எந்த திரைப்படமும் அது வெளியாகும் காலகட்டத்தை தெரிந்தோ தெரியாமலோ பிரதிபலிப்பது உண்டு. இதிலும் காரில் செல்லும்போது மேஜர் சிவாஜியை கேள்வி கேட்க அதை தடுக்க நினைக்கும் KR Vijaya ரேடியோவை வைக்க அதில் மளிகை சாமான்கள் விலை சொல்வார்கள். அப்படி கூட ஒரு நிகழ்ச்சி வானொலியில் இருந்ததா என்ன? அதில் துவரம் பருப்பின் விலை 1 கிலோ 1 ரூபாய் 72 பைசா என்று வரும். இன்றைக்கு 100 ரூபாயை தாண்டிவிட்டது என்று நினைக்கும் போது ஒரு ஏக்கம்தான் வருகின்றது. திருலோகச்சந்தரை பொறுத்தவரை ஏற்கனவே எடுக்கப்பட்ட கதை, நடிகர் திலகம் மாதிரி ஒரு ஹீரோ, எனவே அவருடைய வேலை சுலபமாக முடிந்தது. இந்த படத்தில் இடம்பெற்ற கேட்டவரெல்லாம் பாடலாம் பாடல் படத்தில் அதிக பாப்புலரான பாடல். இந்த பாடலின் டியூன் போடும்போதுதான் 4 டியூன்களில் எதை செலக்ட் செய்வது என தெரியாமல் இறுதியில் சுஜாதா சீனியர்ஸ் ஆபீஸ்க்கு வந்த போஸ்ட்மேனை தேர்ந்தெடுக்க சொன்னதாக சொல்வார்கள். நடிகர் திலகத்தின் ட்விஸ்ட் மற்றும் ஸ்டைலான கைதட்டல் ஆகியவை இடம்பெறும் பாடல் இது. இதையே சிறிது நீட்டி ஊட்டி வரை ஒரு படத்தில் ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி பாட்டில் செய்வார். இந்த பாட்டின் ஆரம்பத்தில் நடிகர் திலகத்தின் சில க்ளோஸ்அப் ஷாட்டுகளை ஃபாஸ்ட் மெர்ஜிங் என்ற முறையில் சட்டென்று மாறி மாறி காட்டுவார்கள். கவனித்து பார்த்தால் தெரியும். அது மட்டுமல்ல, 1967லேயே இதை முயற்சி செய்திருப்பது ஆச்சரியம். இன்னொரு பாடலான இனியது இனியது உலகம் காரிலிருந்து இறக்கிவிடப்படும் நடிகர் திலகம் ரோட்டில் பாடிக்கொண்டே வரும் காட்சி இன்றைய OMR road என்று சொல்லுவார்கள். இதிலும் ஸ்டைல் தான் பிரதானம். பாடலின் முடிவில் அந்த வழியாக வரும் லாரியை கைகாட்டி நிறுத்த முயற்சிக்க காமராவுக்கும் சிவாஜிக்கும் நடுவில் வரும் லாரி நிற்காமல் போக அடுத்த ஷாட்டில் நடிகர் திலகம் தொங்கிக் கொண்டே போவது போல காட்சி வரும். இந்த காட்சிக்கும் திரையரங்கில் விசில் பறக்கும்.
இந்த திரைப்படம் வெளிவருவதற்கு முன்பு வழக்கம் போல கிண்டல் கேலி எல்லாம் இருந்தது. கணேசன் சண்டை காட்சியில் நடித்தால் யார் பார்ப்பது போன்ற கமெண்ட்டுகள் கூட அடிக்கப்பட்டன. இந்த படம் வெளியான போது இதற்கு போட்டியாக ஒரு படமும் வந்தது. எல்லா கிண்டல்களையும் புறந்தள்ளி மக்கள் தங்கையை வரவேற்றார்கள். சென்னையில் திரையிடப்பட்ட 4 அரங்குகளிலும் 50 நாட்களை கடந்தது படம். அவை சித்ரா 70 நாட்கள், கிரவுன் 70 நாட்கள், உமா 50 நாட்கள், ஜெயராஜ் 50 நாட்கள். மதுரையிலும் திருச்சியிலும் சேலத்திலும் 8 வாரங்களை கடந்த இந்த திரைப்படம் கோவை இருதயாவில் அதிகபட்சமாக 77 நாட்கள் ஓடியது. திருவருட்செல்வர் வெளியானதால் சென்னை, கிரவுன் போன்ற இடங்களில் 100 நாட்கள் ஓடும் வாய்ப்பை இழந்தது தங்கை. தங்கை படத்துக்கு போட்டியாக வெளியான படத்தை பொறுத்தவரை ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு வந்த முதல் படம், தமிழக ஆட்சி மாற்றத்துக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்த ஜனவரி 12 நடந்த சம்பவத்துக்கு பிறகு வெளியான முதல் படம், சொந்த சகோதரரே இயக்கிய படம். இவை அனைத்தும் இருந்தும் எந்த அரங்கிலும் 50 நாட்களை கூட எட்டி பிடிக்க முடியவில்லை. எப்போது போல பாக்ஸ் ஆபீஸ் கிங் தான் மட்டும்தான் என்பதை நடிகர் திலகம் மீண்டும் நிரூபித்தார். தங்கை படத்தில் நடிகர் திலகம் கிளப்புக்கு முதன் முதலில் வரும்போது டான்ஸ் பார்த்துவிட்டு தன்னை மறந்து எழுந்து ஒரு சின்ன ஸ்டெப் போட்டுவிட்டு எல்லோரும் பார்ப்பதை பார்த்தவுடன் வெட்கப்பட்டு நெளிவதை ரசிக்கும்படி செய்திருப்பார். காஞ்சனாவை சிகரெட்டால் சுடும் ராமதாஸை எதிர்பாராத நேரத்தில் குத்துவது, ஆஸ்பத்திரி வாசலில் கூடியிருக்கும் கூட்டத்தை விரட்டுகிறேன் என்று KR விஜயாவையும் டாக்டர் என்று தெரியாமல் மிரட்டுவது, பிறந்தநாள் விழாவில் இன்ஸ்பெக்டர் சொந்தக்காரன் என்று விஜயா சொன்னவுடன் எனக்கும் அவங்களுக்கும் சரிப்பட்டு வராது என்று கமெண்ட் அடிப்பது, பாட வேண்டும் என்று சொன்னவுடன் சின்ன ட்விஸ்ட் ஸ்டெப்ஸ் வைத்து ஆடும் அழகு, கிளப்பிலும் போலீஸ் ஸ்டேஷனிலும் பாலாஜியோடு பேசும் கிண்டல் கலந்த ஸ்டைல், பாலாஜி ஒரு கையால் மறு கையில் தட்டுவதை அவருக்கே செய்து காண்பிப்பது, தன்னால் ஒருவன் தற்கொலை செய்து கொண்டான் என்று தெரிந்ததும் வந்து கையை பொசுக்கிக் கொள்வது, தன்னை சந்தேகப்படும் விஜயாவை அடித்துவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய முகம் மாறுவது, அவருக்கென்ன எந்த ரோலாக இருந்தாலும் எனக்கு ஒன்றுதான் என்பதை உணர்த்தி இருப்பார்.